Morning up the payroll. Do really buy my Gouda a lot, a lot. Big butt hump, shot for shot.
Hi hello welcome to my channel.
ah, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம தமிழில் எப்படி டைப் பண்ணுறது, வேர்டு, எக்ஸல்லு இது மாதிரியான பேஜஸில் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து தமிழில் டைப் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் தமிழ் டிரான்ஸ்லேட் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு அதில் நம்ம இங்கிலீஷில் டைப் பண்ணுவோம். அம்மா அப்படின்னு டைப் பண்ணோம்னா அம்மான்னு வரும், தமிழில் வரும். அதை அப்படியே என்ன பண்ணுவோம், காப்பி பண்ணி வேர்டில் நம்ம என்ன பண்ணுவோம், அதை பேஸ்ட் பண்ணி டைப் பண்ணுவோம். அப்படி தான் டைப் பண்ணுவோம். அது வந்து நம்ம இப்போ அதாவது ஒரு வார்த்தை இது மாதிரியான விஷயத்துக்கு நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கலாம். பட் ஆனால் ஒரு சென்டென்ஸு, ஒரு பெரிய ஒரு பேராகிராஃப் டைப் பண்ண போகிறோம், ஒரு லெட்டர் டைப் பண்ண போகிறோம், தமிழில் டைப் பண்ண போகிறோம் அப்படின்னா இது வந்து ஈஸியாக பயன்படுத்த முடியாது. அப்போ நம்ம ஈஸியாக எப்படி நம்ம தமிழில் டைப் பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு ஒரு சாஃப்ட்வேரு ஒன்று நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். டவுன்லோட் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம டைப் பண்ண முடியும். அதை எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். குரோமில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கூகுள் இன்புட் டூல்ஸ் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். தமிழ் டவுன்லோடு டைப்பிங் கீபோர்டு அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா கூகுளில் ஒரு பேஜ் வரும். அந்த பேஜில் ஸோ அந்த பேஜ் இப்படி தான் இருக்கும். அதில் ரெண்டாவதாக இருக்கு இல்லையா, Google input tools Tamil download for Tamil typing அப்படின்ட்டு இருக்கு இல்லையா. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணுறீங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இப்படி தான் ஒரு பேஜ் வரும். Google input tools Tamil makes it easy to type in Tamil. அதாவது எப்படின்னா, கூகுள் இன்புட் டூல்ஸ் தமிழ் மூலியமாக தமிழ் ஈஸியாக நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இந்த டவுன்லோட் கூகுள் இன்புட் டூல்ஸ் ஆனது வந்து விண்டோஸ் தேர்ட்டி டூ பிட்லேயும் சிக்ஸ்டி ஃபோர் பிட்லேயும் ஒர்க் ஆகும்னு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் விண்டோஸ் எயிட்டு டென் இதுலேயும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. நான் டென் தான் யூஸ் பண்ணுறேன், அதனால் எனக்கு ஈஸியாக ஒர்க் ஆகுது. ஸோ இதை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த டவுன்லோட் ஆப்ஷனில் போய்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா கூகுள் இன்புட் டூல்ஸ் ஆஃப்லைன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா கீழே, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஒரு ஸ்க்ரோல் பேஜ் வரும். கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா கூகுள் இன்புட் டூல்ஸ் தமிழோட டவுன்லோடுன்ட்டு download Google input Tamil tool Tamil அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா லோடிங் ஆகிட்டு ஸோ ஒரு ரேர் ஃபைல் ஒன்று உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள், கொஞ்ச நேரம் டவுன்லோட் ஆகும். ஸோ அந்த ஃபைலை ரைட் கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல் கொடுத்துக்கோங்க, எக்ஸ்ட்ராக்ட் here கொடுத்துக்கோங்க. அதில் உள்ள ரெண்டு அப்ளிகேஷனும் எக்ஸ்ட்ராக்ட் ஆகும். ஸோ அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா ரெண்டு அப்ளிகேஷனும் ஓப்பன் ஆகும் இருக்கும் அதில்.
கூகுள் இன்புட் டூல்ஸ் தமிழ் அப்படின்னு ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆயிருக்கு இல்லையா? ஸோ அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் ரெண்டு ஃபைல்ஸ் இருக்கும். ஒன்று கூகுள் இன்புட் டூல்ஸ்னு ஒரு ஃபைல் அப்ளிகேஷன் இருக்கும். ரெண்டாவது கூகுள் இன்புட் தமிழ், ரெண்டு அப்ளிகேஷன் இருக்கும். இந்த ரெண்டு அப்ளிகேஷனுமே நம்ம வந்து இந்த ரெண்டு அப்ளிகேஷனுமே நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கூகுள் இன்புட் டூல்ஸை வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ரைட் கிளிக் பண்ணி ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுங்க, இன்ஸ்டால் ஆகும். அதை ஃபினிஷ் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கூகுள் இன்புட் தமிழ் இருக்கு இல்லையா, அதை ரைட் கிளிக் பண்ணி ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுங்க, அது திரும்ப அதுவும் இன்ஸ்டால் ஆகும். ஃபினிஷ் கொடுத்துருங்க. அவ்வளோதான், இந்த தமிழ் சாஃப்ட்வேரானது இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம செக் பண்ணலாம் எப்படின்றத வாங்க. இங்கிலீஷ்னு இருக்கும், இங்கிலீஷ் இந்தியா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கீழே டாஸ்க் பாரில் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கிலீஷ் யுனைடெட் ஸ்டேட்ஸ்ன்னு இருக்கும், அடுத்தது இங்கிலீஷ் இந்தியான்னு இருக்கும், அடுத்தது நம்ம இன்ஸ்டால் பண்ண கூகுள் டூல் இன்புட் டூல்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து தமிழ் இந்தியா அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம தமிழ் டைப் பண்ண போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணலாம், தமிழ் இந்தியா கூகுள் இன்புட் டூல்ஸ்ன்றதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்போ நம்ம இங்கிலீஷில் டைப் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகும், கன்வெர்ட் ஆகி தமிழில் வரும். அது எப்படி நம்ம செக் பண்ணலாம், கூகுள் இன்புட் டூல்ஸ் அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு ஏஎம்எம்ஏ அம்மா அப்படின்னு இங்கிலீஷில் டைப் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அம்மான்றதை கன்வெர்ட் ஆகும். ஏபிபிஏ அப்பா அப்படின்னு டைப் பண்ணோம்னா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அது தமிழில் ட்ரான்ஸ்லேட் ஆகிடும் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அது நம்ம இங்கிலீஷில் டைப் பண்ணுற ஒவ்வொரு வேர்டுமே ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணிக்குவோம், அதுவே தமிழில் சஜஷன் கொடுக்கும். கீழே நம்ம அதில் எது வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு தமிழ் வந்துடும். ஸோ நம்ம லதா ஃபாண்டு வேணும் அப்படின்னா நீங்கள் அதை செலக்ட் பண்ணி நீங்கள் லதா ஃபாண்டுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அந்த ஃபாண்டை. ஸோ இப்படி ஈஸியாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், கூகுள் டூல் இன்புட் டூல்ஸை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ண முடியும், ஈஸியாக நம்ம வேர்டில் நம்ம டைப் பண்ணிக்க முடியும்.